கடவுள் மனிதன் யார் உயர்ந்தவன்? இதிலே கடவுள் சர்வத்தியன் சர்வ கிருப்தன், எதையும் அறிபவன், எதையும் செய்பவன், அனாதி பொருள். அதாவது அவனுக்கு சர்வ எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவன் கடவுள். மனிதன் சிற்றறிவு படைத்தவன், இறைவன் முற்றறிவு படைத்தவன், முழு தொழில் செய்பவன், எதையும் அறிபவன், எதையும் செய்பவன். சிற்றறிவு படைத்த மனிதன் கடவுளை பற்றி அறிந்து தெரிந்து கொண்டு கடவுளோடு கலந்து விடுகிறான். எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேனே, சோத்துக்கே வழி இல்லாதவன் ஒருத்தன் ஐஏஎஸ் படித்து பாஸ் பண்ணி கலெக்டர் ஆகிடுறான். நிறைய செல்வந்தன் படித்தவனும் கலெக்டர் ஆகிறான். இல்லை, யார் உயர்ந்தவன்? அப்போ கஷ்டப்பட்டு கடவுளை அடைந்தவன் மனிதன், அவன்தான் உயர்ந்தவன். கடவுள் இயற்கையிலே அனாதி, அவன் முற்றறிவு படைத்தவன். அவனை விட அவனை பற்றி தெரிந்து கொண்டு கடவுளை அடைந்த.